Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு கணிதம் மெய்யெண்களில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்க்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒரு முறை ரெண்டு முறை ஃபார்முலாஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் ஃபார்முலாஸ்லாம் எழுதி பாருங்கள் நல்லா. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான படத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். 10 கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் தான் ஆரம்பிக்கும். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. ஒவ்வொரு கொஷினும் ஸ்டெப் பை பதிலெலாம் வந்து ஒன் பை ஒன்னாக தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். ப்ராப்பராக படிச்சுட்டு போங்க. சாரி, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு போங்க.
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions. அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் பதிலுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் 1 மதிப்பெண் வினா பதிலுடன் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் கண்டினியூவாக அப்லோட் பண்ணுவோம். 3 மதிப்பெண் வினாக்கள் பதிலுடன் பார்த்துட்டோம். இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. வரைபடத்தெல்லாம் கரெக்டாக வரைங்க. நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் 2 பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலில் 6th to 12th all சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். ஒன் பை ஒன்னாக வாட்ச் பண்ணுங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.